மலைக்க வைக்கும் பிரசங்கம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மலைக்க வைக்கும் பிரசங்கம். மலை பிரசங்கம் மட்டுமல்ல, இது மலைக்க வைக்கும் பிரசங்கம். ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர். இந்த ஏழை என்பது பொருளாதார ரீதியாக ஏழ்மையில் உள்ளவர்களை குறிப்பதில்லை, மாறாக உலக பற்று அற்றவர்கள், கடவுள்பால் அன்பு கொண்டவர்கள், உலகத்தை பகைத்தவர்கள். துயருவோர் பேறு பெற்றோர். இந்த துயரம் என்பது துன்பப்படுவோர் அல்ல, மாறாக செய்த பாவங்களுக்காக மனமருந்தக்கூடியவர்கள். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர். இங்கே வேட்கை என்பது ஒரு வெறித்தனத்தை குறிக்கவில்லை, மாறாக ஆண்டவருடைய நீதி. நீதிமொழி 11:1-1 வாசிப்பது போல, கள்ளத்தராசு ஆண்டவருக்கு அருவருப்பானது, சரிநிலையே அவருடைய திருவுளமாம். வார்த்தைக்கும் வாழ்வுக்கும் ஜபத்துக்கும் செயலுக்கும் வித்தியாசமில்லாத வாழ்வை சமர்ப்பிக்கின்ற வாழ்வு நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அதான் நீதியின் வேட்கை. தூய உள்ளத்தோர், வார்த்தையினால், பரிசுத்த ஆவியினால், இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தினால், இரத்தத்தினால், அவருடைய அன்பினால் பரிசுத்தமாக்கப்படுகிற ஒரு நிலை. அமைதி ஏற்படுத்துவோர். அமைதி என்பது சமாதானத்தை. நாம் சமாதானத்தை கடவுளிடத்தில் பெற்றுக்கொண்டால் நம்முடைய வாழ்வு சும்மா இருக்காது. நாமும் மற்றவருடைய வாழ்க்கையில் இந்த சமாதானத்தை, அமைதியை ஏற்படுத்துவோம். அமைதி என்பது நிசப்தமான, சப்தம் இல்லாத ஒரு சூழ்நிலை அல்ல. இங்கே அமைதி என்பது ஒரு நிறைவு, ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒரு மன நிறைவு, சமாதானம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் புரிய எல்லாவற்றுக்கும் மேல நீதியின் பொருட்டு துன்பப்படுத்தப்படுவோம். ஒரு வார்த்தையை, கடவுளுடைய வார்த்தையை வாழுகின்ற பொழுது அதற்கான துன்பங்கள் வரும். அதை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு கடவுளுடைய வார்த்தையை அறிவிப்பதிலும், கடவுளுடைய வார்த்தையை வாழ்வதிலும், கடவுளுடைய வார்த்தையை கொடுப்பதிலும் நிலைத்திருக்கிறார்களே, அவர்கள்தான் நீதியின் பொருட்டு துன்பப்படுவார்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதையெல்லாம் செய்கின்ற பொழுது துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், வியாகுலங்கள் எல்லாம் வரும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லுவார்கள், நீங்கள் மகிழ்ந்து களி கூறுங்கள். ஏன்னா எல்லாவற்றுக்கும் பலன் உண்டு, பேறு பலன் உண்டு, விண்ணகம் உங்களுக்கு கைமாறாக இருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான இதைதான் சுருக்கமாக மலைப்பொழிவாக சொல்லுகிறார், மலை பிரசங்கமாக சொல்லுகிறார். ஆகவே மலை பிரசங்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையிலும் நேரடியாக நாம் அப்படியே எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவற்றில் ஒவ்வொன்றிலும் இயேசு கிறிஸ்து மறைபொருளை வைத்திருக்கிறார். மறைபொருள் அடங்கிய இந்த மலை பிரசங்கம் நம்முடைய வாழ்வை மலைக்க வைக்கும் பிரசங்கம். ஆகவே அதை நாம் நமதாக்கி பிறருக்கும் சொந்தமாக்குவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.